இந்த வீடியோவில் TNpsc group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு 8% வட்டி வீதத்தில் 3 மடங்காவதற்கு பிடிக்கும் காலம். ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க 8% அப்படின்னு சொல்லிட்டு. பிரின்சிபல் அமௌண்ட்டு கொடுக்கல. பிரின்சிபல் அமௌண்ட்டை 100 ருபீஸ் நானாக அசியூம் பண்ணிக்கிறேன். ஸோ 3 மடங்காக மாறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 300. இதுக்கு 100னா இதோட 3 மடங்கு அப்படிங்கும்போது 300. ஸோ 100 ருபீஸ் கொடுத்துருக்கேன், எனக்கு 300 ருபீஸ் கிடைக்குது அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? 200. 300க்கும் 100க்குள்ள டிஃப்ரென்ஸ் தான் இன்ட்ரெஸ்ட் 200. ஓகேவா? இப்போ SI equal to PTR by 100. Simple interest பாருங்க 200, principal amount 100, time duration தான் கேட்குறாங்க. ஸோ டீனே வச்சிடலாம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 8 by 100. 100 100 cancel பண்ணிடலாம். 4 2 sir 4 5 0 2 1 sir 2 25 sir. So time duration T is equal to 25 years. Option C 25 years is a correct answer. Thank you for watching.